அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கம். இந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். இருபத்தி ஒன்றாவது பாடல். சேர்ந்திடவே ஒருபடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியலாம் பெறலாம் ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலிரே. வார்த்த வார்ந்த கடல் உலகறிய மரணமுண்டே அந்தோ மரணமென்றால் சடமெனுமோர் திரணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணம் அதை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. அதாவது சமரச சுத்த சன்மார்க்கம் என்னும் திருநெறி ஒன்றே திரு அருளால் வழங்கப்படுகின்ற அருட்பெரு நெறியாக நெறியாகும். அப்படிப்பட்ட பெருநெறி நெறியாம் திருநெறியில் உலக மக்களே ஒன்று சேர்ந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை பெற்று ஒன்று சேர்ந்து இருங்கள். அப்படி திருநெறியில் பற்றி கொ திருநெறியை பற்றி கொண்டு முடிந்த முடிந்தால் எல்லா சித்தி வல்லவங்களையும் வல்லவங்களையெல்லாம் விரைந்து எல்லா சித்திகளையும் சித்திகளை எல்லாம் விரைந்து வாருங்கள் என்று வள்ளற்பெருமான் நம்மையெல்லாம் சித்திய சித்தியெல்லாம் விரைந்து பெற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் என்று வள்ளற்பெருமான் நம்மையெல்லாம் சிறநடு சிற்றம்பலத்திற்கு வருமாறு அழைக்கின்றார்கள். சித்திகளையெல்லாம் பெரு பெற்றுக்கொள்ளலாம், நினைவில் வைத்து கொள்ளுங்கள். உண்ணுவதற்கும் உறங்குவதற்கும் உணர்ந்து உள்ளீர்கள். உலகமெல்லாம் கண்டு கொண்டு உள்ள ஓர் இரகசியத்தை உளவை அறிந்து கொள்ளவில்லை நீங்கள் எல்லோரும்.
நீ நீண்டு வளர்ந்து ஆழம் காண முடியாத ஆழமும் என் ஆழமும் என்றும் அலை ஓயாமல் அடித்து கொண்டும் ஒலித்து கொண்டும் இருக்கும் ஆழ்கடலை கொண்டுள்ள இந்த உலகில் மக்களுக்கெல்லாம் தெரியும், எல்லோருக்கும் மரணம் உண்டு என்று எல்லா மக்களும் அறிவார்கள். அந்த மரணத்தை கண்டால் சடமற்ற உயிரற்ற ஒரு துரும்பு கூட சம் அந்த மரணம்னு ச மரணத்துக்கு போகிறதுக்காக அந்த மரணத்தை அடையிறதுக்கு சடமற்ற உயிர் உயிரற்ற ஒரு துரும்பு கூட சம்மதிக்க சம்மதிக்க மாட்டாது மரணம்னாக்கம். அப்படி சார்ந்துள்ள மரணத்தை மனிதர்களாலேயே நம்மால் தடுத்து கொள்ள முடியும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். உங்கள் நீங்கள் எல்லோரும் தெரிந்து சொல் கொள்ளுங்கள் என்று உலகத்தவர்களுக்கு நம்மிடம் சொல்கிறார்கள் வள்ளற்பெருமான். எப்படி என்றால், நம் சிறநடு சிற்றம்பலத்தின் புருவநடு சிற்றம்பலத்திலே விளங்குகின்ற புருவமத்திக்கு வாருங்கள். நினைவை கொண்டு மனசை மனதை நினைவை கொண்டு சென்று அந்த புருவமத்தியை சிற்றவையில் நிறுத்தினால் அந்த மரணம் என்று சொல்லப்படுகின்ற மர மரணம் என்னும் பெரும் பாவியை நம்மை சார்ந்துள்ள அந்த மரணத்தை தடுத்து கொள்ள முடியும். க இதை வந்து நீங்கள் கண்டு உணர்ந்து கொள்ளுங்கள் உலக மக்களே. அப்படிப்பட்ட மரணத்தை தடுத்து கொள்ளலாம், வாருங்கள் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் கூவி அழைக்கிறார்கள். தனித்து விளங்குகின்ற புருவமத்தி சிற்றவையில் விளங்குகின்ற அதோடு தனித்து நடம் செய்கின்ற தனித்த பெரும் தலைமை பெரும்பதியாகிய அருட்பெரு புருவமத்தியின் சிற்றம்பலத்தில் விளங்குகின்ற சிற்றவை நடனத்தை அருட்பெருஞ்சோதி நடனத்தை தனித்த பெரும் பதி தனித்தம் பெரு பெரியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை நீங்கள் எல்லோரும் இறுதியாக சிறநடு சிற்றம்பலத்தில் துளங்குகின்ற சிற்றவை நடனத்தை கண்டு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சியோடு இருக்க நீங்கள் எல்லோரும் வந்து வந்து தரிசனம் செய் செய்ய செய்யுங்க செய்யுங்கள். சிற்றவை நடனத்தை தரிசனம் செய்து கொண்டு செய்து கொண்டிருங்கள். அப்படி செய்து கொண்டிருந்தால் மரணப் பெருவாழ்வு என்னும் நினைத்து நினை நிலைத்து நீண்ட நெடுநாட்களாக கா நெடுநா நெடு நெடு நெடுங்காலங்கள் காத்திருந்து காத்திருந்து தனி நடம் செய்கின்ற அருட்பெரும் ஜோதியை கண்டு கண்டு களித்து மகிழ்ந்திருந்து தரிசனம் செய்தால் மரணம் மரண பெரும் ம மரணம் எனப்படும் மாயை மாறாமல் நிற்க மா தரிசனம் மகிழ்ந்திருந்து தரிசனம் தரிசித்தால் மரணம் என்னும் பெரும் பாவியை மாறால் மாறாமல் நிற்க, பெரும் பாவியை மாறாமல் அதை வந்து நினைச்சிட்டு இருந்தால் அதை நாம் வந்து அதிலிருந்து விடுபடலாம். வாருங்கள், அந்த மரணத்திலிருந்து நாம் விடுபடலாம் வாருங்கள். சிறுநடை சிறநடு சிற்றம்பலத்தே பெரிய மௌனமாக இருந்து கொண்டு இருந்து கொள்ளலாம். தனித்திட தனித்திட சிறந்த அன்புடன் அழைக்கிறார்கள் வள்ளற்பெருமான் என்று சொல்லி பெருமான் இதை வந்து நம்ம எல்லாம் அங்கே சிறநடு சிற்றம்பலத்துக்கு வாருங்கள், அந்த மரண பெரும்பிணியை வந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம். நீங்கள் வந்து அந்த மரணமிலா பெண் என்னும் மரணமிலா பெருவாழ்வு என்னும் ஆனந்த பெருவாழ்வை அடைந்து நித்திய வாழ்வு பெறலாம். அந்த சிறநடு சிற்றம்பலத்துக்கு வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய திருநடத்தை திருநடத்தை கண்டு கொண்டு இருங்கள், நீங்கள் எல்லா வல்லவும் பெற்றுக்கொள்ளலாம் என்று வள்ளற்பெருமான் நமக்கு நம்மை எல்லாம் அறைகூவி அழைக்கின்றார்கள். நாமும் வள்ளற்பெருமான் சொல்வதை கேட்டு நாமும் அதன்படி நடந்து அந்த மரண பெரும்பிணியை நீக்கி மரண நித்திய பெருவாழ்வு என் வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் அன்பர்களே என்று இத்துடன் இதை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் தொடர்ந்து நாளை சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.